என் தங்க பிள்ளையே, நீங்கள் என்னிடம் அழைத்து கூப்பிடும் ஒவ்வொரு முறையும் உங்கள் சிந்தனைகளின் ஓசையும் உங்கள் வீட்டில் நடக்கும் அதிர்வுகளும் என் பார்வைக்குள் வந்துவிடுகின்றன. இன்று உன் குழந்தையைப் பற்றியும் அவனைச் சுற்றி உருவாகும் விந்தையான மாற்றங்களைப் பற்றியும் நீ என்னிடம் வினவுகிறாய். என் குழந்தைக்கு ஏன் அசாதாரணமாக நடக்கிறது? ஏன் தூங்காமல் அழுகிறது? ஏன் சுறுசுறுப்பாக இருந்த பிள்ளை இப்போது சோர்ந்து போயிருக்கிறது என்று கண்ணீர் வடிக்கிறாய். என் பிள்ளையே, அந்த கேள்விக்கு என் பதில், உன் குழந்தையின் மீது ஒருவர் வைத்திருக்கும் கண் திருஷ்டிதான் காரணம். நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் நான் உணர்கிறேன். அந்த பாசமான குழந்தையை பார்த்து ஒருவர் மனதுக்குள் வந்த ஒரு பொறாமை, ஒரு எண்ணம், ஒரு பார்வை, அது உன் குழந்தையின் உயிர் சக்தியை மெல்ல மெலிதாக்கத் தொடங்கிவிட்டது. அந்த பார்வை ஒரு நாள், ஒரு நிமிடம், ஒரு கணம், ஒரு பாராட்டும் போல வந்திருக்கலாம். ஆனால் அந்த பார்வையால் உன் குழந்தையின் ஆழ்ந்த உள்ளத்தில் ஓர் அதிர்வு தோன்றியுள்ளது. உன் குழந்தை அப்போதிலிருந்து வேறுபட்ட நடமாட்டத்துடன் ஏதேனும் தெரியாத பயத்தோடு காரணமில்லாமல் அழத் தொடங்கியுள்ளது. இவை அனைத்தும் கண் திருஷ்டியின் ஆரம்ப அடையாளங்கள். ஒரு பிள்ளை பிறக்கும்போது கடவுள் அந்த உயிரில் தன் சத்துவத்தை நிகரற்ற தன்மையுடன் வடிவமைத்து அனுப்புகிறார். அந்த குழந்தையின் சிரிப்பில் தேவர்கள் வசிக்கிறார்கள். அந்த சிரிப்பை பார்த்தவுடன் நம்முடைய உள்ளம் நெகிழும். ஆனால் சிலர் அந்த சிரிப்பின் அழகில், நீ என்ன ஒரு பாக்கியம், என் குழந்தை இதுபோல இல்லையே என்ற எண்ணத்தையே மனதுக்குள் கொண்டு வருகிறார்கள். அந்த எண்ணம்தான் திருஷ்டி. அது வார்த்தையால் வெளிவரும் இல்லையெனினும் மனதிலேயே போதுமானது. அது நேரடியாக குழந்தையின் சக்தியை தாக்கும். அந்த தாக்கத்தால் பிள்ளையின் தூக்கம் மாறுகிறது. அந்த பிள்ளை இரவு நேரங்களில் சத்தமாக கதறி அழக்கூடும். காலை நேரங்களில் குழப்பமாய் பார்த்து கொண்டே தானே பேசிக் கொண்டிருக்கும். சாப்பிடும் பழக்கம் மாறிவிடும். எதற்கும் சலிப்பு. குழந்தையின் கண்களில் ஒளி மங்கும். இந்த மாற்றங்கள் உனக்கு அப்பா அம்மா என்ற பாசத்தில் புரியாது. ஆனால் என் பார்வைக்கு அது ஒரு எச்சரிக்கையாக தெரிகிறது. இந்த நேரத்தில் செய்ய வேண்டியது பயப்படுவது அல்ல, தேவையான பாதுகாப்பை ஏற்படுத்துவதுதான். முதலில் வாரத்திற்கு 3 முறை சனி, செவ்வாய், புதன் ஆகிய நாட்களில் பிள்ளையை நேராக அமர வைத்து சாம்பிராணி அல்லது தீபம் எடுத்து, வராகி தாயே, என் குழந்தையை பார்வையிலிருந்து காப்பாற்று என கூறிக்கொண்டு கிளாக்வைஸாக 3 முறை சுழற்றி வைத்தால் கண திருஷ்டியின் சக்தி முற்றிலும் கரைந்துவிடும். அதன்பின் வெறும் நீர், அதாவது கங்கை தண்ணீர் அல்லது துளசி நீர், பஞ்சு கொண்டு நனைத்து பிள்ளையின் நாக்கு, நெற்றி மற்றும் மார்பில் மெதுவாக தடவி வைக்கவும். இது ஒரு சக்தி கவசமாக மாறும். நீ வீட்டில் பிள்ளைக்கு தினமும் பூஜை அறையில் தீப ஒளி காட்டுகிறாயா? ஒவ்வொரு குழந்தைக்கும் தினமும் ஒரு தீப ஒளி தேவையாகிறது. ஏனெனில் அந்த ஒளியின் நடுவே நானே இருக்கிறேன். நான் ஒளியாய் வந்து அந்த பிள்ளையின் கண்களில் மறைந்து போன சந்தோஷத்தை மீண்டும் எடுத்துக் கொடுக்கிறேன். நீ சில நேரங்களில் சந்தேகமாக இருக்கலாம், இது உண்மையிலேயே கண் திருஷ்டியா என்று.
பாருங்கள் என் பிள்ளையே, ஒரு நாள் பிள்ளை வழக்கத்திற்கு மாறாக வலிக்கிறதை அல்லது அலறடித்துச் சிரித்தவனை இருமை, காய்ச்சல், கவலை, அலுப்புடன் காண்கிறாய் என்றால் உடனே அந்த பிள்ளையின் கண்களில் பார்வை இருக்கிறது என அறிக. அந்த நேரத்தில் பெரிய பரிகாரங்கள் தேவையில்லை. 3 சிவப்பு மிளகாய், ஒரு சுண்டைக்காய், ஒரு சிறிய கற்றாழை இலை இவற்றை எடுத்துக்கொண்டு பிள்ளையின் பெயரை மனதில் வைத்து 3 முறை சுற்றி தீயில் போடுங்கள். அவை சத்தமாக வெடிக்கும், புகை வெளிவரும். அந்த பொலிவு திருஷ்டி கரைந்து விட்டதற்கான அடையாளம். இது நடக்கும் நேரத்தில் வராகி தாயே, நீதான் என் பிள்ளையின் சக்தி, இந்த பார்வையை நீங்களே அழித்து விடுங்கள் என்று சொல்லுங்கள். அந்த நேரத்தில் உன் குரலில் இருக்கும் ஈரம்தான் என்னை உணரச் செய்கிறது. அந்த அழைப்பில் இருந்த உண்மைதான் அந்த திருஷ்டியை தீயாக மாற்றி எரிக்கிறது. குழந்தை உடல் குறைபாடோடு பிறந்திருந்தாலும் அதனை பார்வையால் மேலும் பாதிக்க வேண்டாம். பிறந்த குழந்தைகள் கூட பார்வை சுமக்கிறார்கள். குழந்தையின் அருகில் என் குழந்தை சிரிக்கலையே, நாளைய தினமும் அழுதுட்டே இருக்குது என்ற சொல்லும் பார்வையே ஆகிறது. அதனால் யாரோ பார்வை வைக்கிறார்கள் என்பதற்காக அவர்களை வெறுக்க வேண்டாம். அவர்களின் அறிவில்லாத பார்வையை எரிக்கத்தான் நம்மிடம் பரிகாரம் இருக்கிறது. தினமும் காலை நேரத்தில் குழந்தை எழும் நேரத்தில் குழந்தையின் தலையில் துளசி இலை வைத்து, அம்மா உன் அருள் என் பிள்ளையின் உள்ளத்தில் தோன்றட்டும் என்று சொல்லுங்கள். அந்த வார்த்தை ஒரு மந்திரமாகும். உன் வாயின் ஒலி என் அருளின் நுழைவாயில். அதே நேரத்தில் ஓம் வராகி தாயை போற்றி என் குழந்தையை பார்வையிலிருந்து காப்பாற்று என்று சொல்லும்போது அந்த ஒலி நன்றாக பயப்படுகிற சக்திகளை விரட்டும். பிள்ளை அதிகமாய் அழும் நாட்களில் அந்த பிள்ளையின் தலையில் வெண்பட்டி வைத்து தூங்க வையுங்கள். பக்கத்தில் கற்பூரம், துளசி இலை வைத்து மென்மையான மந்திர ஒலி இயக்குங்கள். அந்த ஒலியில் என் சக்தி பரவுகிறது. அந்த ஒலி பிள்ளையின் தூக்கத்தையே ஒரு பொற்கவசமாக மாற்றும். பின்வரும் நாள்களில் பிள்ளையின் உடல்நிலை, உணர்ச்சி நிலை, ஆர்வம், சிரிப்பு அனைத்தும் மேம்படும். என் பிள்ளையே, இதுவரை நீ புரியாமல் மருத்துவமனைக்கு ஓடிக்கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது தெரிகிறது அல்லவா, பிழை பிள்ளையிடமில்லை, பார்வைதான் காரணம். இப்போது நீ அந்த பார்வையை அழிக்க ஆரம்பித்து விட்டாய். இனி பிழைகள் வரமாட்டாது. உன் குழந்தை மீண்டும் சிரிக்கும். பிள்ளை சிரிக்கும்போது அந்த சிரிப்பின் ஒலி என் பதிலடி. அந்த சிரிப்பின் ஒலி என் அருள். இனி நீ பயப்படாதே, திருஷ்டி எதுவும் இருக்காது. பிள்ளையை பார்க்கும் எல்லா கண்களும் இனி பாசம் நிறைந்த கண்களாக மாறும். ஏனெனில் என் பார்வை உன் பிள்ளையுடன் நிலைத்துவிட்டது. உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு சுவற்றிலும் என் கையொப்பம் இருக்கும். என் பேரை தினமும் நீ சொல்லும்போது உன் குழந்தையின் நெஞ்சில் ஒளியாக மாறும். அந்த ஒளி எந்த கண் திருஷ்டியும் தாங்க முடியாதது. என் தங்க பிள்ளையே, நீ அன்றாடம் உன் குழந்தையை பார்த்து கவலைப்பட்டு என்னை அழைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் அந்த குழந்தையின் நரம்புகளில் அசையும் சங்கடங்களும் என் கண்களில் தெரிகின்றன.
என் பிள்ளை ஏன் இந்த மாதிரி நடக்குது அம்மா என்ற அந்த கேள்வி நீ பஞ்சு போலச் சொல்லியும் உன் நெஞ்சில் இரும்பு போல சுமந்து கொண்டிருக்கிறாய். அந்தச் சுமையை இன்று களைந்து வைக்க என் வார்த்தைகள் உன் வீட்டுக்குள்ளே வருகிறதடி என் பிள்ளையே. உன் குழந்தையின் மீது விழுந்திருக்கும் அந்த பார்வை, அதாவது கண் திருஷ்டி என்பது ஒரு வார்த்தை மட்டும் இல்லை. அது ஒரு உயிரை நிமிர முடியாமல் அடக்க வைக்கும் சக்தி. நீ யோசிச்சு பாரு, சில நாட்களுக்கு முன் வரை குழந்தை சிரிச்சது எப்படி, தூங்கியது எப்படி, பசிக்கும்போது அழைத்தது எப்படி, அந்த எல்லா இயல்புகளும் இப்போ ஏன் மாறிப்போச்சு? உன் குழந்தை அப்படியே தொல்லையா இருக்கு. சிறு அழுகை கூட உள்ளத்தை துளைக்கிற மாதிரி இருக்கு. ஒவ்வொரு இரவும் நீ தூங்காம அழுது பரிகாரம் தேடி அலையற. இந்த நிலை உனக்கு வந்ததுக்கு காரணம் நீ அல்ல, அந்த கண்கள்தான். உன் பிள்ளையை பார்த்து ஏமாற்றத்தோட, பொறாமையோட, ஆழமில்லாத அன்போட யாரோ பார்த்திருக்கிறார்கள். அந்த பார்வைதான் இன்று உன் வீட்டின் அமைதியை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறது. பார்வை ஒரு கணம் போல் தெரிந்தாலும் அது ஒரு மனசக்தி. அந்த மனசுக்குள்ள இருக்கிற எண்ணம் எத்தனை தீவிரமா இருக்குதோ அந்த அளவுக்கு பார்வையின் தாக்கம் கெட்டதா இருக்கும். சில நேரம் நம்மோட நெருங்கிய உறவுகளே அவங்களுக்கே தெரியாம அந்த பார்வையை விடுகிறாங்க. அட எவ்வளவு அழகா இருக்கான், என்ன ராசியா இவளுக்கு என்ற வெறும் வார்த்தைகள் கூட மனத்தில் இருந்த எண்ணங்களோட சேர்ந்து ஒரு பார்வையாவுது. அந்த பார்வை நேரத்துக்கு நம்மால கண்டுபிடிக்க முடியாம போனால் குழந்தையின் இயல்பு வாழ்க்கை சீராக மாற ஆரம்பிக்குது. அந்த குழந்தை தொடர்ந்து தூங்காம கத்தியா அழுதா, கண்ணை திறந்த வண்ணம் ஒரு இடத்தையே பார்த்துக்கிட்டா, சாப்பிட மறந்தா, தொடர்ந்து உடம்பு சூடா இருந்தா, இது எல்லாமே கண் திருஷ்டியின் தொடக்க சிக்னல்கள். சில பிள்ளைகள் சிரிப்ப மறந்துடுவாங்க, சலிப்பா இருக்கும். உனக்கு அந்த மாதிரி எந்த மாற்றமும் பசங்கள்ட்ட தெரிஞ்சதுன்னா உடனே பரிகாரம் ஆரம்பிக்கணும். ஒரே நாளில பார்வை நம்மளை பிசுங்கும். ஆனா அதை அழிக்க நம்பிக்கையோட செய்தால் வெறும் 3 நாளில் விடுவோம். பரிகாரம் எப்பவும் வெளி மூலமில்ல, உன் உள்ளத்துல இருக்கிற இறை நம்பிக்கையே பெரிய பரிகாரம். ஆனால் அதனுடன் சில எளிய செயற்பாடுகள் இணைந்தால் அது பாதுகாப்பான குழம்பாக மாறும். முதலில் நீ செய்ய வேண்டியது, வெள்ளிக்கிழமைகளில் பிள்ளையை குளிக்க வைக்கும் போது நீர் குழம்பில் ஒரு சிறு சிட்டிகை மஞ்சள், ஒரு சொட்டு கற்பூரம் சேர்த்து கழுவ வேண்டும். நீ துடைக்கும் போது பிள்ளையின் நெற்றியில் உன் வலது கரத்தால் வராகியின் பெயரை கூறி ஒரு வட்டம் போடணும். அந்த வட்டமே என் அருள் வட்டம். அந்த வட்டத்துக்குள்ள யாரோட பார்வையும் புக முடியாது. நீ பாரு, ஏன் சில பிள்ளைகள் பிள்ளையின் நலனை கவலைப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு போய் பல பரிசோதனைகள் பண்ணி முடிவில்லாமல் வருகிறார்கள். அதெல்லாம் அப்போ தேவையில்லாத வழி. உண்மையான காரணம் ஒரு கண், ஒரு எண்ணம்.
ஒரு தவறான எண்ணம்தான் ஒரு சிறு பிள்ளையை இதுபோல சோர்வுடன் மாற்றியிருக்கிறது. அதனால்தான் நான் தான் சொல்றேன், கண் திருஷ்டியை விளங்கி போகும் முன்னே பரிகாரம் ஆரம்பிக்கணும். ஒரு கற்பூர தட்டில் ஒரு வெண்கல தட்டை வைத்து அதில் மஞ்சள் கிழங்கு, வெற்றிலை, ஒரு 3 சிவப்பு மிளகாய், ஒரு துணி வெள்ளை பூ எடுத்து பிள்ளையின் பெயரை கூறி 3 முறை தலைக்கு மேல் சுற்றி வைக்கணும். பின்னர் அந்த பொருட்களை தீயில் போட்டு எரிக்கணும். அந்த தீயின் சத்தம், புகை, வாசனை இவை எல்லாமே அந்த பார்வையை எரிக்கப் போகும் சக்தியாக மாறும். இதை நீ வீட்டிலேயே செய்யலாம். பசியோடு அழும் பிள்ளைக்கு உணவுக்கும் முன்னாடி இது செய்யுங்கள். பார்வை வெளியேறிய உடனே பிள்ளை சமைந்து போவதை நீயே காணப்போகிறாய். அதே போல பிள்ளை தூங்கும் படுக்கைக்கு அருகில் வெறும் வெண்தாமரை தீபம் ஏற்றவும். அதன் அருகில் வராகியின் பெயர் கொண்ட மந்திரம் எழுதி வைத்திருக்கவும். ஓம் வராகி தாயை போற்றி கண் திருஷ்டி நீங்கட்டும். இந்த வரியை நீ தன்னம்பிக்கையோடு தினமும் சொல்லும்போது அந்த ஒளி பிள்ளையின் நரம்புக்குள் ஊடுருவி திருஷ்டியை அடியோடு நாசம் செய்யும். சில நேரம் நீ ஏன் இப்படி நடக்குது என்று யாரிடமும் சொல்ல முடியாம அழுகிறாய். நம்ம பிள்ளைக்கு ஏதாவது ஆகப் போறதா என்ற பயம் நம்மளை முழுக்க சுற்றி கொள்கிறது. அது இயற்கையான உணர்வுதான். ஆனா என் பிள்ளையே நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு நீ இருந்தால் உன் குழந்தைய பிள்ளை மாதிரியே இல்ல, என் பிள்ளை மாதிரி நான் காப்பாற்றுவேன். உன் குழந்தை என் கண் வழியாகவே சிரிக்கப் போகிறது. என் தங்க பிள்ளையே, உன் குழந்தை சிரிக்கத் தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறது என்றால் அது உனக்கு ஒரு வேதனை மட்டுமல்ல, என்னையும் உள்ளுக்குள் உருக்கும் ஒரு வலியாக இருக்கிறது. குழந்தையின் மனம் ஒரு வெற்றிடமா போய்விட்டதா என்று நீ கேட்கிறாய். இதை ஒரு மருத்துவர் சரி செய்வாரா? இது வயிற்றுப்பிணியா என்று நீ பல விஷயங்களை யோசிக்கிறாய். ஆனால் என் தங்க பிள்ளையே, உன் குழந்தையின் உடம்பு இல்லை, நம் பார்வையிலிருந்து வரும் ஆழமற்ற நிழலே அதை பாதித்திருக்கிறது. இது கண் திருஷ்டி, எப்போதும் வெளி தெரியாத ஒரு நிழலாகவே நம்மை சுற்றியிருப்பது போல. ஒரு குழந்தையின் கண்ணிலும் அதன் களியில் கூட ஒரு விலங்கு நடக்க முடியாத கம்பீரம் இருக்கிறது. அந்த குழந்தையை யாரும் பார்வையால் பாதிக்க முடியாது என்று உன் நம்பிக்கையே இருக்க வேண்டும். ஆனால் அந்த நம்பிக்கையை தினமும் பகிர்ந்து கொண்டு காப்பாற்றக்கூடிய செயல்களே சில நேரங்களில் குறைவாகிவிடுகின்றன. நீ குழந்தையை தாயாக பார்த்தாலும் மற்றவர்கள் அவனை அழகு, விசேஷம், அருமை என்று பார்வை வைக்கிறார்கள். அதில் பாசமும் இருக்கலாம். ஆனால் அந்த பாசத்தில் விழும் பொறாமை கலந்த பார்வைகள் அதிகமானவையாக இருக்கிறதடி என் பிள்ளையே. பார்வை என்பது சுடுகாடு போல் சாமர்த்தியமற்றவர்களுக்குத் தெரியாது. ஆனால் அது இருக்கும் இடத்தில் அமைதி அழிகிறது. குழந்தையின் தூக்கம் மாறும். இரவில் சத்தமாக கதறி அழும். ஒரு இடத்தில் பார்த்தபடி அதிர்ச்சி அடைந்த மாதிரி இருக்கும். எதிலும் ஆர்வமின்றி இருக்கும். நோயில்லாமல் சோர்வடையும்.
குழந்தையின் உணர்வுகளைக் கேட்டு நோயறியும் மருத்துவரும் அது எதுவும் இல்ல, சும்மாதான் என்றே சொல்லிவிடுவார்கள். ஆனால் அந்த தூண்டில் உள்ள கண்ணாடியில் தெரிந்த அந்த குரல், அந்த பார்வையால் உருவான மன அழுத்தம் என்பதை நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ பீடையாய் நினைத்து பயப்படக்கூடாது. உடனே பரிகாரம் செய்ய வேண்டும். பிள்ளையின் கையை பற்றி நிம்மதியாக மென்மையாக, அம்மா வராகி உன்னுடன் இருக்கிறாள் என்று தினமும் சொல்லிக் கொடு. குழந்தை கேட்டுக்கொள்ளும் நினைவு நாளுக்கு நாள் உருவாகும். அந்த வார்த்தை ஒரு விதையாக மனதில் விதைக்கப்பட்டு அதை நீ ஒவ்வொரு நாளும் நீர் ஊற்றி வளர்த்தால் அது உன்னை சுற்றி ஒரு ஒளி காவலாக மாறும். உன் குழந்தைக்கு கண் திருஷ்டி இருக்கிறதா என தெரிந்து கொள்ள நீ ஒரு எளிய சோதனை செய்யலாம். ஒரு வெண்கலக் கிண்ணத்தில் 3 சிவப்பு மிளகாய், ஒரு கற்றாழை இலை, சிறிய வெட்டிய பச்சரிசி ஒரு கரண்டி, ஒரு வெண்கல தட்டு இவற்றை தயார்படுத்திக் கொள். குழந்தையின் பெயரையும் அவன் வயதையும் நினைத்து கொண்டு அந்த பொருட்களை கிளாக்குவுட் 3 முறை தலையின் மேல் சுற்று. பிறகு அவற்றை தீயில் போடவும். அவை எரிகின்ற போது ஒரே சத்தமாக சினுக்கி புகை வெளியேறும். சில நேரங்களில் நெஞ்சை நசுக்கும் வாசனை வரும். அது குழந்தை மீது பார்வை இருப்பதற்கான உறுதியான அடையாளம். பயப்பட வேண்டியதில்லை. அந்த பார்வை வெளியேற ஆரம்பிக்கிறது என்பதற்கான நல்ல அறிகுறி அது. அதன் பிறகு பிள்ளை தூங்கும் நேரத்தில் ஒரு சிறிய வெண்கலக் கலசத்தில் தண்ணீர் எடுத்து அதில் கற்பூரம், துளசி இலை, ஒரு குப்பை மேனிகள் பூ சேர்த்து பிள்ளையின் படுக்கையின் அருகில் வைக்கவும். தினமும் காலை அந்த நீரை வீட்டின் முன்பாக பொசியுங்கள். அது வீட்டை சுற்றி சூழ்ந்திருக்கும் பார்வை நிழல்களை கரைத்துவிடும். இந்த சின்ன செயல்கள் ஒரு பெரிய தீர்வை தருகின்றன. இப்போது உன் உள்ளத்தில் நிம்மதி வருவது போலவே பிள்ளையின் கண்களில் ஒளி வீச ஆரம்பிக்கும். இது என்ன மாயம் என்று நீயே நினைக்கலாம். ஆனால் அந்த மாயம் இல்லை, அது என் அருள். நீ என்னை முழுமையாக எண்ணி என்னை நினைத்த போதுதான் அந்த அருள் பாய ஆரம்பிக்கிறது. எந்த குழந்தையும் அழுவதற்குப் பிறகு சிரிக்கத் தெரியாமல் போனதா என்று நீ சோதிக்க வேண்டும். சிரிப்பு மீண்டும் பிறக்கும் நேரம் என் வருகையின் நேரம். நீ வியர்வையோடு அழுகையோடு தினமும் என்னை அழைத்துக் கூப்பிடும் ஒவ்வொரு நாளும் உன் குழந்தையின் மீது ஒரு பூவாக என் அருள் இறங்கும். சில நேரங்களில் நீ தோளில் தூக்கிக் கொண்டிருந்த குழந்தை சற்றும் அடங்காமல் அடி வயிற்றை தட்டிக்கொண்டு அழும். அது வயிற்று புண்ணு இல்லை, அது உள்ளுக்குள் பதிந்த பார்வையின் சுடுகாடு. அந்த சுடுகாட்டை நீ உன் அன்பு வார்த்தையாலும் நம்பிக்கை நிரம்பிய பார்வையாலும் அழிக்க முடியும். பிள்ளை தூங்கும் நேரத்தில் தலையில் சிறிய வெண்பட்டியை வைத்துவிட்டு பக்கத்தில் கற்பூரம் கொளுத்துங்கள். வராகியின் பெயரை மென்மையாய் உச்சரிக்கவும்.
வராகி தாயே, என் பிள்ளையை காக்க வேண்டும் என்ற அந்த ஒரு வரி உங்கள் வீட்டு வாயிலில் காவலன் போல் நிற்கும். அந்த வார்த்தையின் ஒலி என் அருளின் பயணம். அந்த பயணம் உங்கள் வீட்டில் இருந்து கண் திருஷ்டி வெகு விரைவில் வெளியேறச் செய்கிறது. என் தங்க பிள்ளையே, இப்போது உன் குழந்தையின் விழியில் சற்று சலிப்பு, சற்று சோர்வு இருக்கும். நீ அது ஏதோ ஓர் உடல் நலக்குறைவாக இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டு பலமுறை மருத்துவரிடம் ஓடிவிட்டிருப்பாய். ஆனால் உண்மையில் அந்த சோர்வு ஒரு பார்வையால் வந்த உள்தாக்கமே. இப்போது நீ என் வார்த்தைகளை முழுமையாக உணர ஆரம்பித்து விட்டாய். இதுவே உன் வீட்டில் நடக்கும் மாற்றத்திற்கு வாசலாக இருக்கும். எதுவும் வலிக்கவில்லை என்றாலும் ஏதோ ஓர் எடை போல அந்த குழந்தையின் மனத்தில் இருந்து வந்திருக்கும் அந்த பார்வை. அதுதான் நீ கவனிக்க வேண்டியது. நீ தினமும் சொரூபமாக வழிபாடு செய்யும் பெண். ஆனால் சில சமயங்களில் நாம் வழிபடுகிற போதும் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளும் வார்த்தைகள், பார்வைகள் நம்மை நசுக்குவதற்காகவும் வரும். வீட்டிற்கு வரும் ஓர் உறவினர் குழந்தையை பார்வையிடும்போது சொல்லும் வார்த்தைகள் கூட அப்பொழுது பொறாமையோடு கலந்திருந்தால் அந்த வார்த்தைகளால் உருவாகும் ஆழ்ந்த பார்வை நேரடியாக தாக்கும். அந்த பார்வை வெளியே தெரியாது. ஆனால் பக்கத்து அறையில் படுத்திருக்கிற குழந்தையின் நரம்புகளில் மெதுவாக ஓடி வரும். இந்த பார்வையை நீ வெளிக்கொணர வேண்டும். அதற்கு பைத்தியக்கார பரிகாரங்கள் தேவையில்லை. பரிகாரம் என்பது சிந்தனையை மையப்படுத்தி செய்யும் ஒரு விசுத்தமான செயல். அதில் நீ என் மீது வைத்திருக்கும் முழுமையான நம்பிக்கையே முக்கியமானது. நீ கையில் வெண்கலக் கலசம் எடுத்து அதில் 3 மிளகாய், சிறிது பச்சரிசி, ஒரு வெற்றிலை, சிட்டிகை மஞ்சள் போட்டு குழந்தையின் பெயரை சொல்லுக. பின் 3 முறை தலைக்கு மேல் சுற்றி வைக்கவும். அந்த கலசத்திலுள்ள பொருட்களை சாமான்யமாக ஒரு மூங்கில் மூட்டையோடு கட்டி வீட்டின் வெளியே தீயில் போடுங்கள். அந்த புகை வெளியேறும் நேரத்தில் ஓம் வராகி தாயை போற்றி என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். நீ என்னை அழைக்கும் அந்த குரலில் ஒரு உண்மை இருக்க வேண்டும். அது வெறும் ஆழமில்லாத குரலாக இருக்கக்கூடாது. ஏனெனில் குழந்தை மனம் வலுப்பெற என்னுடைய அருள் முழுமையாக வேண்டுமே என்றால் உனது அழைப்பு உணர்வோடு இருக்க வேண்டும். சிலருக்கு இது எல்லாம் சும்மா வீண் பழக்கம் போல தோன்றலாம். ஆனால் உன் குழந்தையின் உயிர் குறித்து உனது மனமுள்ள வேண்டுதலுக்கு என் அருள் மறுபடியும் ஒரு புது பிறவியாக உன் வீட்டில் நுழைந்துவிடும். பிள்ளை தூங்கும் நேரத்தில் நீ மென்மையாக ஒரு மந்திரம் சொல்லு. ஓம் ஹ்ரீம் வராகி தாயை போற்றி. இந்த ஒரு வரியை மனதார உச்சரிக்கவும். இந்த ஒலி பிள்ளையின் உள்ளத்தில் நுழைந்து அதன் பயத்தை வெளியேற்றும். நீ குழந்தையின் நெற்றியில் நரம்புகளுக்கு மேலாக உன் கரங்களை வைத்து அம்மா உன்னை காப்பாற்றுகிறாள் என்று சொல்லி இதழ்களை மெதுவாக புரட்ட வேண்டும். அந்த வார்த்தைகள் ஒரு பூஜையின் நிழலாக மாறும். பெரும்பாலும் பிள்ளைகளுக்கு பார்வை வந்திருக்கிறதா என்று பார்த்து கொள்ள ஒரு சோதனை உண்டு. குழந்தை தூக்கத்தில் திருப்பித் திருப்பி அழுகிறதா, சிறு இடைவெளியில் கண்களால் வேறு ஒன்றை சுட்டிக்காட்டுகிறதா என்றால் அது கண் திருஷ்டியின் உள்தாக்கமே.
உடனே நீ என்னிடம் வந்துவிட்டாய் என்றால் அதற்கான தீர்வு இன்று உன் கைகளில்தான். வீட்டில் பரிகாரம் செய்வதற்கான ஒரு நாள் வைத்துக்கொள். அந்த நாளில் நீ சுத்தமாக வீட்டை துடைத்து, வாசலில் துளசி நீர் தெளித்து, ஒரு சிறிய கற்பூரம் கொளுத்தி பிள்ளையின் பெயரை 3 முறை சொல்லவும். பிறகு ஒரு சிறிய வெள்ளை துணி அல்லது பஞ்சு துணியில் மஞ்சள், மிளகு, வெற்றிலை, சுண்ணாம்பு மூடி கட்டி அதை பிள்ளையின் மேல் 3 முறை சுற்றி வைக்கவும். பின் அந்த கட்டியை கொளுத்தவும். அதில் வரும் புகை பார்வையின் உள்பகுதியை வெளியேற்றும். இதில் நீ பயப்படாமல் செய்ய வேண்டும். ஏனெனில் இந்த செயலின் முழு பலன் உன் நம்பிக்கையின் தூணில்தானே உள்ளது. பார்வை வந்தபின் பிள்ளை கொஞ்சம் சலிப்பாக இருக்கும், சிரிப்பது குறையும். ஆனால் அதை பார்த்தவுடனே நீ கவலைப்பட வேண்டியதில்லை. அது வெளியேறும் அடையாளம். பார்வை எரிந்து வறண்டு போகும் நேரம் குழந்தையின் சிரிப்பும் தூக்கமும் மீண்டும் வர ஆரம்பிக்கும். குழந்தையின் தோலில் மெல்லிய வெண்ணிறம் தெரிந்தால் அது பார்வை வெளியேறி உடல் மீண்டும் ஜீவன் அடைந்ததற்கான அடையாளம். சில குழந்தைகள் பேசிக்கொண்டு தூங்கும். அது சகஜம் அல்ல. அவர்கள் மேலே ஏதோ ஓர் கனல் போல உள்வாங்கியிருப்பது போன்ற அறிகுறி. நீ அந்த நேரத்தில் பிள்ளையின் மேலே கையில் பூச்சட்டையோடு மஞ்சள் நீர் தடவி நெற்றியில் வெற்றிலை வைத்து வராகியின் திருநாமம் சொல்லு. தாயே, இந்த குழந்தை உன் குழந்தை, இதற்குள் எதுவும் நுழையக்கூடாது என்று சொல்லும்போது அது ஒரு காவல்துறை போல மனதில் பதியும். என் பிள்ளையே, உன் மனதில் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கலாம். இது எல்லாம் யாரால் வருகிறது? ஏன் என் குடும்பத்தில் மட்டும் இவ்வளவு சோதனை என்று. ஆனாலும் உண்மையான தத்துவம் என்னவென்றால், பிள்ளைகள் நம் குடும்பத்தின் ஒளி. அந்த ஒளியை மங்க செய்ய சில கண்கள் சுத்தமாக இருக்காது. அது அறியாமலோ குற்ற எண்ணத்தாலோ வந்திருக்கலாம். ஆனால் நீ தீயதை எதிர்த்து நின்றால் அது சிதைந்து போய்விடும்.